நடிகர் சூர்யா நடத்தும் அகரும் கல்வி அறக்கட்டளையின் விழாவில் உலக நாயகன் விண்வெளி நாயகன் எம்பி கமலஹாசன் பேசியதை இப்போது கேட்கலாம் உயிரே உறவே தமிழே வணக்கம் எந்த மேடையிலும் நான் சொல்லுவது இதுதான் ஆனால் இந்த மேடையில் சொல்வது மிக பொருத்தமானது கல்வியும் அன்பும் ஒருங்கே கிடைக்கவில்லை அம்மாட்ட கிடைக்கும் அகரத்தில் கிடைக்கும் அது எவ்வளவு பெரிய விஷயம் அதாவது சினிமா வானில் நட்சத்திரமாக இருப்பதற்காக கொடுக்கப்படும் கிரீடம் அதெல்லாம் வேற ஆனா இந்த சமூக வானில் இந்த மாதிரி நற்பணிகள் செய்தவர்களுக்கு முட்கிரீடம் தான் கிடைக்கும் பரவாயில்ல அந்த கிரீடம் போதும் எனக்கு என்று சொல்வதற்கு மனம் இல்லை மனோபலம் வேணும் அந்த தைரியம் வேணும் என கூட யாரும் நிற்க மாட்டாங்க நீங்க ஒரு தண்டி யாத்திரைன்னு ஆரம்பிச்சாலும் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்சாலும் கொஞ்ச பேர் தான் இருப்பாங்க அப்புறம் கூட்டம் கூட்டிக்கிட்டே சினிமா இப்போ கண்டிப்பா மறந்து போயிடும் சரித்திர ஆசிரியர்களுக்கு சினிமாக்காரர்கள் என்ற ஒரு வரியில் அதுவும் பிராக்கெட்ல போடுவாங்க இவர்களெல்லாம் சினிமாக்காரர்கள் போடுவாங்க அதையெல்லாம் தாண்டி சமூகத்தில் பெரியவர்கள் பட்டியலில் சேருவதற்காகத்தான் நானும் இருபத்தோரு வயசில் ஆசைப்பட்டேன் இவரும் இளமையிலேயே ஆசைப்பட்டு விட்டார் இவர் ஆச்சரியப்பட்டு இருந்தார் இருபது உங்களுக்கு எல்லாம் தெரியுது அப்ப வந்தாதான் வரும் இல்லைன்னா வராது அந்த தைரியமும் துணிச்சலும் கல்வியை நான் கற்றே தீர்வேன் கற்றதை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ள ஆவண செய்வேன் என்பதையெல்லாம் சொல்வதற்கு ஒரு அது ஒரு அது ஒரு நீட்சி அது ஒரு நதி இந்த மேடையில் பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக ஆனா இன்னொரு காரணம் இருக்கு இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷம் விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை இப்ப புரியுதா நீட்டு வேண்ட பதினேழு இந்த வாய்ப்பை பதிமூணு தான் மொத்தம் இருபது தான் பதினேழாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்து விட்டது இந்த சட்டம் அகரம் நினைச்சா ஒன்னும் விட முடியாது அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான் அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான் இதை தவிர வேற எதையும் கையில் எடுக்காது அதுல வெல்ல முடியாது ஏன்னா பெரும்பான்மை பெருமா பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க அறிவு தோத்து போயிடும் தாங்கி பிடிக்கணும் அதுல என்ன எனக்கு பெருமையா இருந்ததுன்னா இவர் பெயரையே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க இதை நடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் தான் ஞாபகம் இருக்கும் இல்லையா எப்பவாவது அவங்க நினைவுபடுத்தும் போதுதான் இவர் பெயர் ஞாபகம் வரும் அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல எனக்கு அது புரிய எழுபது வயசு இப்ப நான் சொல்றேன் தம்பி இவர் செய்திருக்கும் இந்த பணியை நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிட்டு இருந்தேன் அப்ப நான் சொன்ன இந்த என்ஜிஓக்கள் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணும் அவங்க வேற எதுவும் கேட்கல பண உதவி கேட்கல அனுமதி அது நமக்கு என்ன கேட்கிறாங்க போகுது பெருமையோட நாங்க பண்ணத்தான் போறோம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு அதில் நானும் பங்கு கொண்டு இருக்கிறேன் ஏனென்றால் இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்லை அரசுக்கு ஒண்ணும் அவமானம் கிடையாது ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம் இது நம்ம பிள்ளை இங்க இருந்து எடுக்காம வேற எங்க இருந்து எடுப்பாங்க ஆக அரசு ஒரு பெரிய திட்டத்தை இதே மாதிரி அதுல எனக்கும் பங்கு உண்டு உங்களுக்கும் பங்கு உண்டு எல்லாருக்கும் பங்கு உண்டு இதுதான் இது கல்வி பட்டது மட்டும் இங்க நான் பேசுற நீட்டு கூட அரசியல் அல்ல கல்வி சம்பந்தப்பட்டதுதான் ஏன்னா இந்த விழால வந்து அரசியல் பேசக்கூடாது அது நாளைக்கு போற இடத்துல பேச வேண்டியது இருக்க இப்போ சார் பேசிட்டு இருக்கோ சொன்னார் நான் வழக்கமாக விழாக்கள் எல்லாரும் பேரையும் சொல்லுவாங்க இதுல யாரை தனியா பிரிக்கிறது அகரம் நீங்க தான் எல்லாருமே நான் உள்பட இத சொல்லிட்டேன் இல்லையா இனி இந்த கமலஹாசன் நற்பணி மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியதெல்லாம் அது நாங்கள் செஞ்ச அவர் நான் ஒரு கவிதை எழுதின அவர் ஒரு கவிதை எழுதினார் ஆனால் உண்மையான ஒரு ரகசிய கவிதை ஒன்று இருக்கிறது அதை தான் நாங்கள் காப்பி அடிச்சோம் அதற்கு பொழிப்புரை சொல்ல வேண்டும் ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம் சிவகுமாரி இந்த இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான் என எதிர்தரப்பில் இருந்து அதை இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான் பெரிய நடிகனா வளர்ந்து நகர்ந்து இடம் கொடுத்தவர் சொல்றது மேடை அலங்காரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும் இது ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் நீங்க கேட்குறீங்க அப்படி வச்சுக்கோங்க இந்த மைக்கும் அதான் செஞ்சிட்டு இருக்கு நிஜமாவே அவருக்கு அண்ணன் தம்பி உறவுங்கிறது வலுக்க ஆரம்பிச்சிருச்சு போக போக இவரெல்லாம் பிறந்தது இன்னும் ஜாஸ்தியா தான் ஆச்சு அண்ணன் கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன் அங்க உட்காந்து சாப்பிட்டு இருக்கிற போட்டோ எல்லாம் எங்கிட்ட இருக்கு அவர் தான் சொன்னாரு ரசிகர் பண்றதெல்லாம் வேணாம் பெரியவங்க எல்லாம் அரசியல் போறதுக்காக ஆரம்பிச்சாங்க நீ ஏன் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நம்ம வேலையை பார்த்துட்டு போறேன் நான் இருக்கேன் பாரு அப்படின்னாரு நானும் சரின்ட்டேன் ஆனா பாலச்சந்தர் சார் பண்ண தப்பு எனக்கு கொஞ்சம் நட்சத்திரம் அந்தஸ்து வந்துருச்சு நிறைய பேர் வந்துட்டாங்க அவங்கள வேண்டாம்பான்னா பண்ணா நிறுத்த மாட்டேங்கிறாங்க அப்புறம் அண்ணன் சாரி சொல்லிட்டு நற்பணி இயக்கமா மாத்த போறேன் ரசிகர் பண்றேன் இல்லைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது அதுக்கு என்ன பாராட்டி இருக்காரு அவரு ஆக எந்த கவிதையுமே அவருக்கு முன்னோடி ஒண்ணு இருக்கும் இது அற்புதமான கவிதை விதை அந்த அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் பல பேர் சொல்லுவார் குடும்பம் கனெக்ட் ஆகிடும் எப்படி இருந்தாலும் உலகத்தில் எங்க இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு நான் ஃப்ளைட்டுக்கு போனேன் டெல்லிக்கு அதனால தான் இங்க இல்லைன்னா பேசிருப்பேன் நிறைய இங்க காலையிலேயே வந்திருக்கணும் நான் உங்களை மாதிரி பட் வேலை நிமித்தமாக நான் நிறைய டீசர் ட்ரெய்லர் சினிமா நாங்களே ஆடியோ ரிலீஸ் அதெல்லாம் பண்ணுறோம் அதெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் இதில் எனக்கு கிடைக்கிறது அது நாங்கள் பண்ணுறது பல மக்களை சந்தோஷப்படுத்தும் ஒரு அற்புதமான கலைத்துறை ஆனால் அது வியாபாரத்துறையும் கூட லாபத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் அதுல வந்து எனக்கு அதுதான் சோர் போடுது எனக்கு அது வேற விஷயம் அதுதான் நற்பணி இயக்கத்தையும் நடத்துகிறது அதற்கு அதுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அதோட இருக்கலாமே தவிர அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லை எங்க பாட்டு எத்தனை பாட்டு ஸ்டண்ட் இருக்குமா ஃபைட்டெல்லாம் இருக்கு இல்லைங்க அப்புறம் வெளிநாட்டில் பாட்டெல்லாம் எடுப்பாங்க எடுக்கிறோம் அவங்க கேட்டதுக்காக ஆனால் இங்கே பார்த்தேன்ல வெளிநாட்டு காட்சி அதுதான் தட் இஸ் லவ் ஸ்டோரி காதல் பாட்டு எல்லாம் டவருக்கு அடியில் பாடுறீங்களே அது அது எனக்கு பேசிட்டு இருக்காங்க அன்பு கல்வி போதுமானது இந்த ஆயுதத்தை வைத்து உலகத்தை வெல்லலாம் அதற்கான படை இது எங்க நிக்க சொன்னாலும் இந்த கூட்டத்தில் நான் நிற்பேன் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பேன் பிடிக்கும் அதுவும் அவர்ட்டு ரெண்டு தான் பேச ஆரம்பிச்சோம்னா யாராவது நிறுத்தி இந்த பக்கம் இடுப்பில சண்டை பிரிக்கிற மாதிரி தான் ரெண்டு போதுங்க அவர் வீட்டுக்கு போகணும் நீங்களும் வீட்டுக்கு போகணும் அப்படியா சரி வண்டியில் ஏறு நான் உனக்கு மிளகா வெதி வாங்கி தரேன் உன் வீட்டில் இறக்கி விட்டுறேன் பேச்சு தொடரும் அப்படி பேசி வளர்ந்தவர்கள் பேசி வளர்த்தவர் அந்த பேச்சை கேட்டிருக்கோம் இவர் அதிலும் ஓதி இருப்பார் அந்த மந்திரத்தை இதை உச்சரிக்க மறந்தவர்கள் அந்த உன்னதத்தை இழந்து விட்டார்கள் அன்பும் அறிவும் தான் அற்புதமான மந்திரங்கள் இதை தவிர வேற எந்த தூதியும் தான் இங்கே இந்த அகரம் குடும்பத்தில் பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள் டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள் டாக்டர் பி வீரமுத்துவேல் ப்ராஜெக்ட் டைரக்டர் சந்திராயன் சகோதரர் வெங்கடேசன் அவர்கள் எங்களுக்கு நிறைய திட்டம் இருக்கும் கிட்டத்தட்ட உங்களோட பேச கிடைக்காத பேச்செல்லாம் அவரோட பேசிட்டேன் நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன் ஆனா கூட்டத்தில் சொல்றது எனக்கு பெருமை நான் வந்து இந்த அம்மாவுடைய பெரிய ரசிகன் என் பேச்சு மாறி போனதற்கு சமீப காலங்களில் இவரும் காரணம் ஏன்னா ஞாபகப்படுத்தணும் தெரிஞ்ச வார்த்தையை ஒகாபுலரி அடிக்கடி பேசிக்கிட்டேன்னா மறந்து போயிடும் அந்த உக்காபில்தான் எனக்கு எடுத்து கொடுக்குற அம்மா அந்த அம்மா உட்காரணுமா நன்றி இல்லா வேணாம் எங்க கொடுத்து தர்மம் நாங்க சொல்ல வேண்டியதுதான் நன்றி டேரெக்டர் வெற்றிமாறன் வா வந்திருக்காதா ஆ வந்துருக்காதா மத்தபடி நான் சொல்லிட்டேன் என் குடும்பம் இங்கே இருக்கு இந்த அகரம் ஆரம்பிக்கலாம் அவர் என் குடும்பம் ஆரம்பிச்சாலும் இன்னும் வலுத்துருச்சு உறவு சிவகுமார் அவர்கள் என்னை எப்படி கேட்டார் அண்ணன் கூப்பிட்றதா சித்தப்பான்னு கூப்பிட்றதா எனக்கு இப்ப நான் கமல் தர்ப்பணி இயக்கத்தின் பார்வையிலிருந்து பாக்குறேன் இவரை என்னமே தம்பின்னு கூப்பிட்றதா இல்ல அண்ணன் கூப்பிட்றதா என்ன வேண்டுமா கூப்பிட்டுக்குங்க அன்பா கூப்பிடுங்க உறவு தொடர்ந்து அவ்வளவுதான் நான் சொல்றேன் அதுக்கப்புறம் இங்க எல்லாம் சொல்லி ஆகணும் அதாவது சகோதரர்ங்கிறதுக்காக வரல ஏன்னா இதுவே குடும்பம் தான் கார்த்தி அவர்கள் அவர் இங்க மாத்திரம் இல்லை எல்லா இடத்துலையும் சேவகர் எங்க நடிகர் சங்கத்துக்கும் அவரை தான் நாங்க நேர்ந்து விட்டுட்டோம் அப்புறம் என்னுடைய நண்பர் ஞானவேல் அவர்கள் ஜெயஸ்ரீ அவங்க தான் இதை நிர்வகிச்சிட்டு இருக்காங்க எஸ்ஆர் பிரபு பிரகாஷ் பாபு அவர்கள் அனைவருக்கு முதல்ல தான் இந்த பேரை ஆரம்பிப்பாங்க ஆனால் வந்த உணர்ச்சி பிரவாதத்தில் மேட்ரை சொல்லிடுவாங்க அப்புறம் பேரெல்லாம் படிக்கலாம் நான் அப்புறம் வந்துட்டேன் நான் ஓரளவுக்கு நல்லா நடிப்பேன் அதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் தம்பியை கேளுங்க அண்ணன் தான் எனக்கு வக்காலத்துவங்க அவங்க தான் வருவாங்க இது எதுக்கு என் நடிப்பு மேல எனக்கு சந்தேகம் வந்துருச்சு அதனால தான் இதை ஒருவேளை நம்ம நடிக்க வராம அழுதுருவோமோ பயம் வந்துருச்சு எனக்கு நான் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியும் அதனால நான் நல்ல நடிக்க தான் அழாம பேசிட்டேன் நன்றி ஏர்போர்ட்டுக்கு போனோம் അതിന് മുന്നാടേ പറക്ക ആരംഭിച്ചിട്ട് നമുക്ക് വനക്കം